Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னை மறந்த உறவுகளிடம் நான் கேட்பது ஒன்றுதான், மீண்டும் என் வாழ்வில் வந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நமக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம் விடு, கவலைப்படாதே என்கிற வார்த்தைகளை மற்றவர்களை விட மனசுக்கு பிடித்தவர்கள் சொல்லும் போதுதான் குறையும் காயங்களின் வலிகள். நமக்கு பிடிச்சவங்க நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக மற்றவங்க கிட்ட பேசுறது கூட நமக்கு ரொம்ப வலிக்கும். ஆனால் அதுதான் அவங்களால புரிஞ்சுக்க முடியலை. வெட்டுக்கிளிகளுக்குத்தான் வெட்ட தெரியும் என்றில்லை, இங்கும் சில பல வெட்டுக்கிளிகள் இருக்கத்தான் செய்கின்றன. நல்லிதயங்களை வெட்டி கொண்டு வார்த்தையின் வலி கொடியது. சண்டைன்னு வரும்போது உண்மையாக நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எவ்வளவு நாட்களானாலும் பேசாமல் இருப்பார். சாகும்போது நமக்கு வேண்டாதவரையும் பார்க்க விரும்புகிறோம். வாழும்போது நமக்கு வேண்டியவரையும் பார்க்க மறுக்கிறோம். வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள முடியாது. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே, அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.